Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் 34:11. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். ஆம், தேவனுக்கு பயப்படுகிற பயம் பற்றி இங்கே நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 34 11-14 வசனங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நான் வாசிக்கிறேனே, பிள்ளைகளை வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபடு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மையை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று இங்கே வேதம் பதிவிடப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளே என்று இங்கே ஆரம்பிக்கிற காரியம் இந்த நாளிலே நீதிமொழிகளிலே அதிகமாக பிள்ளைகளுக்கு போதிக்கிற காரியங்கள் அங்கே நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 6ஆம் அதிகாரத்திலே இதை போன்ற அதிகாரங்களிலே அதிகமாக பார்க்க முடியும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிலிப்பியர்களே, எபேசியர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை அங்கே பார்க்க முடிகிறது. தேவன் இந்த நாளிலே அவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக கருதுகிறார். எப்படி என்றால், அவர் நமக்கு தகப்பனாகவும் நாம் அவருடைய குமாரர்களாகவும் குமாரத்திகளாகவும் அல்லது பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து காணப்பட வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு அவர் போதித்து சொல்லுகிற காரியம், பிள்ளைகளே என் வசனத்தை கேட்டு எனக்கு செவி கொடுங்கள். பிள்ளைகளே, பொல்லாங்கானனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். பிள்ளைகளே, என் வசனத்திற்கு நடுங்குங்கள். பிள்ளைகளே, வாலிபனே என்று கர்த்தர் பிள்ளைகளிடத்திலே அதிகமான காரியங்களை பேசுகிறதை வேதாகமத்திலே நாம் அதிகமாக பார்க்கிறோம். இன்றைக்கு உலக பிரகாரமாக இருக்கிற ஆவிக்குரிய தகப்பன்கள், உலக பிரகாரமான தகப்பன் தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுடைய நிலையை நினைத்து அதிகமாய் கவலைப்படுகிறார்கள். ஏன் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளுடைய நிலை இந்த நாட்களிலே அதை பார்க்கிற பொழுது மிகவும் வருந்தத்தக்கதான காரியம். ஏன் என்று சொன்னால், அறிவு அதிகமாக பெருத்து போன ஒரு நிலை. அது எப்படி என்றால், இப்போ உள்ள காலகட்டங்களிலே இன்டர்நெட், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், இன்னும் ட்விட்டர், இதை போன்றதான தொழில்நுட்ப காரியங்கள், அதாவது இன்டர்நெட் காரியங்கள்ல பலவிதமான காரியங்களை, செயல்பாடுகளை, இந்த உலகத்துல என்ன நடக்கிறதோ வித்தின் செகண்ட்ஸ் உடனுக்குடன் காணக்கூடிய காரியங்கள் இப்பொழுது காணப்படுகிறது. இவைகளை பார்க்கிற பிள்ளைகள் அதை பார்த்து தங்களுடைய வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேண்டாத ஐக்கியங்கள், வேண்டாத உலக பிரகாரமான காரியங்கள், ஆடம்பரம் என்கிற ஒரு நிலையிலே this is my status, இது என்னுடைய உயர்வுக்கான காரியங்கள் என்று தங்களை பெருமைப்படுத்திக் கொள்கிற காரியங்கள், அது எல்லாம் இன்றைய வாலிப பிள்ளைகளிடத்திலே அதிகமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இந்த பிள்ளைகளுக்கு தான் தேவன் வலியுறுத்துகிறார், பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள், என்னுடைய வார்த்தைகளை உங்கள் இருதயத்தில் வைத்து வையுங்கள், என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லி நமக்கு உபதேசித்திருக்கிற காரியங்களை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற வழியிலே பெற்றோர்களாகிய ஆவிக்குரிய தகப்பன்மார்களாகிய நாம் அவர்களை சரியான வழியிலே நாம் நடத்துகிற பொழுது நிச்சயமாக அன்றைக்கு யோபு தன்னுடைய குடும்பத்தின் மேல் அவன் எப்படி கரிசனை உள்ளவனாயிருந்தான். ஒருவேளை என்னுடைய பிள்ளைகள் குற்றங்கள், தவறுகள், தப்பிதங்கள் செய்திருப்பார்களோ என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தாரை முழுவதும் அவன் தேவனண்டையிலே சுத்தவான்களாக நிறுத்தும்படிக்கு அவன் தேவனுக்கு முன்பதாக பலிகளை செலுத்திக் கொண்டு வந்தான். அதே போல அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே பார்க்கிறோம், கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன், அவன் தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷனாயிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை ஆவிக்குரிய குடும்பங்களிலே ஆவிக்குரிய தாய் தகப்பன்மார்கள் நாம் செயல்படுத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற வழியில் நடத்துங்கள். கர்த்தருக்கு உங்கள் பிள்ளைகளை பிரதிஷ்டை செய்யுங்கள். கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்கு அன்பாய் உபதேசியுங்கள், போதியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கோபம் மூட்டாதபடிக்கு உங்கள் அன்பானது அவர்களுக்கு முன்பதாய் பொறுமையாய் இருக்க கடவுது.
செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு செவிசாய்த்து நடக்கத்தக்கதாக போதிக்க எங்களுக்கு உம்முடைய விசேஷ ஞானத்தை தாரும். ஆண்டவரே, இன்றைக்கு சீரழிந்து போகிற இளைய சமுதாயம் ஆண்டவரே, சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு உம்மண்டையிலே திரும்புகிறதற்கு ஆண்டவரே, அவர்களை செவ்வழியில் நடத்த வேண்டிய ஞானத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய அபிஷேகம் எங்கள் மேல் இன்னும் அதிகமாய் பெருகட்டும். ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இந்த நாளுக்குரிய நன்மைகளை எங்களுக்கு தாரும். பெரிய காரியங்களை செய்யும். போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.